இப்போ ஆண் எழுத்தாளர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு மூடு வரணும், நான் உட்காந்து எழுதணும், யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு தனியாக ஒரு ரூம்ல உட்காந்து அவங்க எழுதுவாங்க. அது குடும்பமே சப்போர்ட் பண்ணும். பெண்ணுக்கு வந்து அந்த சப்போர்ட் கிடைக்குதாங்கிறது இன்னும் கேள்விக்குறியாதான் இருக்கு. காதலில் தோல்வி அடைந்து விட்டீர்களா, திரும்ப திரும்ப காதலியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பிரேக்கப் வந்தாலும் பரவாயில்ல, திரும்ப திரும்ப காதலிங்கன்னு சொல்லி நான் ஒன்று எழுதியிருப்பேன்.
ஆ.
ஒரே காதல் ஊரில் இல்லையடா.
ஆமா. ஆ.
சாராஸ் கண்டிப்பா பார்க்கலாம்.
ஆ சார்.
அப்புறம் what will people say அப்படின்னு ஒரு நார்வேஜிய திரைப்படம் பத்தி சொல்லியிருப்பேன்.
ஆ.
இது நான் சொல்றது எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டான பெண்ணிய திரைப்படங்கள் நான் சொல்ல வரல. பட் ஒரு ஆங்கிள் உங்களுக்கு கொடுக்கும். தமிழ்ச்செல்வி அவர்கள் எழுதிய கண்ணகி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையான ஒரு நாவல். ஸோ அதெல்லாம் ஏன் திரைப்படமா இன்னும் வரலன்னு எனக்கு தெரியல. உச்சக்கட்டம், செலின் ராய் ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க.
ம்.
உச்சக்கட்டம்ங்கிறது இந்த ஃபேக்கா பெண்கள் ஏன் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் ஆய்வுகள் படி கொடுத்துருப்பாங்க.
ஓ.
அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல ஒரு சிறந்த பெண் எழுத்தாளர் தோழர் geetha elangovan இணைஞ்சிருக்காங்க. உங்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய நூல்களையும் உங்களுடைய சிறந்த ஆவணப்படங்களையும் நாங்க பார்த்திருக்கோம். இலக்கியத்துக்கும் பெண்களுக்குமான தொடர்பு எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கு, பெண்களுக்கான உரிமையை ilakkiyam எந்த அளவுக்கு கொடுக்குதுன்னு நீங்க பாக்குறீங்க?
ஆக்சுவலா பெண் எழுத்துன்னு பார்த்தீங்கன்னாவே அவங்களோட அவங்க வீட்டு சார்ந்த அப்படிதான் ரொம்ப காலமா பெண்கள் எழுதிட்டு வந்திருக்காங்க.
ம்.
வீட்டில் இருக்கிறது. அப்புறம் வந்து ஊடகங்கள் வந்து ஒரு பெண்ணுனா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பம் வச்சிருக்கு தெரியுங்களா?
ம்.
வீட்டு வேலையெல்லாம் செய்யணும், அதுக்கிடையில வேலைக்கு போகலாம், ஆனால் 6 மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும் அப்படின்னு, குழந்தைய நல்லா வளர்க்கணும், வீட்டில் இருக்கவங்களெல்லாம் பார்த்துக்கணும், இப்படிதான் ஒரு பிம்பம் இருக்கு.
ம்.
அதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் பெரும்பாலும் பெண் எழுத்து இருந்துட்டு இருக்கு.
ம்.
அதை மீறி நான் ஒரு விஷயத்த பேசுறேன் அப்படின்னாவே அது வந்து ஏதோ ஒவ்வாமை வந்து இருக்கு.
ம்.
அதை ஃபெமினிசம், அது பெண்ணியவாதிகள்லாம் மோசம், குடும்பத்தை பிரிக்கிறவங்க, இப்படியெல்லாம் வந்து பேசுற ஒரு இது இருக்கு.
ம்.
ஆனா எத்தனை நாளைக்கு தான் இந்த மூச்சு முட்டுற ஒரு இதுலயே பெண்கள் இருந்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து தன்னோட விஷயங்களை வெளியில பேச ஆரம்பிக்கிறப்போ ஒரு இயல்பாவே வந்து ஒரு எதிர்ப்பு வருது. அது காலங்காலமா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அம்பை எழுதியிருக்காங்க, பாமா எழுதியிருக்காங்க, எல்லாம் வந்துட்டு அவங்களோட விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஆனா பெரும்பாலும் ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு அலை வந்திருக்கா பெண் எழுத்தாளர்களை பத்தி? பெண் எழுத்து வந்துகிட்டே இருக்கு. ஆனா பெண்ணியம் சார்ந்து தன்னோட விஷயங்கள் சார்ந்து பேசுறதுங்கிறது ரொம்ப குறைவா தான் இருக்கு. என்னோட விஷயங்களை நான் தீர்மானிச்சுக்கிறேன் அப்படின்னா இதை பெண்கள் வந்து காலங்காலமா வெளிப்படுத்திக்கிட்டே தான் வந்திருக்காங்க. என்னோட உரிமை இது, நீ என் மேல இதெல்லாம் திணிச்சிருக்க, அதெல்லாம் நான் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு காலங்காலமா சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. அதுக்கான ஒரு ஒவ்வாமையும் சமூகத்துல சேர்ந்தே தான் வருது.
அப்ப இப்போ வந்துட்டு அதிகமா நான் பார்க்கிறேன், நிறைய விஷயங்களை அவங்க உடல் சார்ந்து பேசுறாங்க, தனக்கு இருக்கிற கஷ்டங்களை சொல்றாங்க. காலம் காலமா உன்னை வந்து நிறுவப்பட்டது இருக்குல்ல, இது ரொம்ப நல்லது அப்படின்னு அதை கேள்வி கேட்கிறாங்க. இப்ப இந்த காலகட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இதுல நான் ரொம்ப முக்கியமா பாக்குறது அதுதான். எல்லாத்தையுமே கேள்விக்குள்ளாக்குறாங்க. தன் உடல் பத்தி பெண்கள் எழுதுறதுங்கிறது காலம் காலமா இருந்திருக்கு. தன்னோட காமம் பத்தி எழுதுறது எல்லாமே ஆண்டாள்ல ஆரம்பிச்சு எல்லாருமே பண்ணியிருக்காங்க. ஆனா வெளிப்படையா பேசுறது இருக்குல்ல, இலக்கியம் இல்லாம எனக்கு இந்த சிரமம் இருக்குன்னு, அப்ப இப்ப வந்து நிறைய பேசுறாங்க. இது வந்து கழிவறை இருக்கைன்னு சொல்லிட்டு லதா, உச்சக்கட்டம் சொல்லிட்டு செலின் எழுதி இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான படைப்பு.
கழிவறைக்கு இல்லாதா? சிறப்பு. அப்ப இலக்கியம் வந்து பெண்களுக்கான ஒரு இடமா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இருந்தும் பெண் எழுத்தாளர்களை எடுத்துக்கிட்டாலும் என்னுடைய வீட்டு வேலைகள் அதெல்லாம் தாண்டி தான்ப்பா நான் எழுதுறேன், இன்னும் அதற்கான நேரம் கிடைச்சதா இன்னும் நிறைய எழுதலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு எழுத்தாளரா, ஒரு பெண் எழுத்தாளரா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இது உண்மைதானா?
நிச்சயமா உண்மை, 100% உண்மை. நிறைய பெண்கள் எழுத்தாளர்கள் வேலை பார்க்குறாங்க, வேலை பார்த்துட்டே இதை பண்றாங்க. முழு நேர எழுத்தாளர்கள் வந்து கம்மியா இருக்காங்க. அப்படி இருந்தாலும் முழு நேர எழுத்தாளரா ஒரு பெண் இருந்தா கூட முழு நேரமா வீட்டு வேலைகள்லாம் செஞ்சுட்டு தான் அதுக்கான நேரம் ஒதுக்க முடியுது. எத்தனை பெண் எழுத்தாளர்களுக்கு அவங்களுக்கு வீட்டுல தனி டெஸ்க்குன்னு ஒண்ணு இருக்கு, அது முதல்ல வந்து அங்கீகரிக்கப்படுதா? இப்போ ஆண் எழுத்தாளர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மூடு வரணும், நான் உட்காந்து எழுதணும், யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு தனியா ஒரு ரூம்ல உட்காந்து அவங்க எழுதுவாங்க. அது குடும்பமே சப்போர்ட் பண்ணும். பெண்ணுக்கு வந்து அந்த சப்போர்ட் கிடைக்குதாங்கிறது இன்னும் கேள்விக்குறியாதான் இருக்கு. அந்த நேரத்துல யாராவது காலிங் பெல் அடிப்பாங்க, ஒரு குழந்தை வந்து ஏதாவது வேணும்னு கேட்கும், அப்புறம் எனக்கு அது காணுமா இது காணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குடும்ப உறுப்பினர் என்ன எனக்கு இது செஞ்சு கொடு, எனக்கு அது வேணும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு எழுதணும்னு என் ஃப்ரெண்டு சொல்லுவாங்க. எழுதணும்னு உட்காரப்ப என்ன எழுத நினைச்சதே எனக்கு மறந்து போயிடுது. ஸோ அந்த கடமைகள்லாம் முடிச்சுட்டு தான் ஒரு பெண்ணால உட்காந்து எழுத முடியுது. அதுக்கிடையில தான் இவ்வளோ பெண்கள் எழுதிட்டு இருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
பெண் எழுத்தாளர்கள் குறைவா இருக்கிறதுக்கான காரணமும் இதுதானே?
கண்டிப்பா. அதுக்கு ஒரு அங்கீகாரம் முதல்ல வீட்ல இருந்து கிடைக்கணும்ல.
கிடைக்கணும்.
நீங்க எழுதுறது வந்து சமூகம் அங்கீகரிக்குது, அதுக்கப்புறம் அவங்க பேசுறது ரெண்டாவது விஷயம். வீட்டுல வந்து அதுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கணும். ஓகே, நீ முக்கியமான வேலை பண்ற, எழுத்து நீ என்னது எப்போ பார்த்தாலும் கிறுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறது தான் பேசுறது. பட் எழுதுறதுக்கு இப்ப என் தோழிகள்லாம் பேசுறப்ப சொல்லுவாங்க, சப்போர்ட் கிடைக்கலன்னா பரவாயில்ல, எழுதாதன்னு சொல்லாம இருந்தா போதும் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கு. ஏன் இதை செய்யற, இது வேண்டாத வேலை, இதனால உனக்கு என்ன பிரயோஜனம்? இன்னொன்னு பெரிய அளவுல நம்ம அதுல வந்து எழுத்து மூலமா சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறியாதான் இருக்கு. அப்போ ஒரு வேலைக்கு போய் தான் வாழ்வாதாரத்துக்கு தற்சார்பை நிறுவ வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறம் தான் உட்காந்து செய்ய வேண்டியதா இருக்கு. அப்போ அந்த எழுத்துக்கு அவங்க ஒதுக்குற நேரம் அப்படிங்கிறது குடும்பத்திற்கான நேரமாக குடும்பம் பாக்குது. அப்போ நீ வந்து அதை விட்டுட்டு நீ இதை பண்ற, அப்ப அந்த பெண்கள் சொல்ல வேண்டியதா இருக்கு, இது எனக்கான நேரம், எனக்கு பிடித்த விஷயத்தை செய்வதற்கான நேரம் அப்படின்னு தான் அந்த போராட்டத்தோட தான் இதை செய்ய வேண்டியதா இருக்கு.
அது இதை பண்றேன்.
ஆனா அப்படியும் நிறைய பேர் எழுதுறாங்கிறது சந்தோஷம், மகிழ்ச்சியான விஷயம்.
சிறப்பு. இன்னும் நிறைய பேர் வரணும் அப்படின்னு கூட இதுக்கப்புறம் வரணும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய எழுத்துக்கள்ல அன்பர்களே, நண்பர்களே, செல்லங்களா அப்படின்னு தான் பெண்ணிய கருத்துக்களை நீங்க கொண்டு வந்து சேர்க்கிறீங்க. ஒரு சில பெண்ணியவாதிகள் அதையே வந்துட்டு வேற மாதிரி ஒரு கோவத்தோடையும் உங்களுடைய வருத்தங்களை பதிவு பண்ணியும் ஒரு வார்த்தைகளை வந்துட்டு கடுமையா பயன்படுத்தியும் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ரெண்டுத்துல எதனால நீங்க வந்துட்டு இந்த சாதுவா நம்ம சொல்லணும் அப்படின்ற பகுதியை வந்து நீங்க தேர்வு பண்ணீங்க?
ரெண்டுமே தேவைன்னு நினைக்கிறேன்.
ம்.
கோவமா சொல்றதும் வேணும்.
ம்.
ஏன்னா நம்ம வாசிக்கிறவங்க வாசகர்கள் வந்து பல விதமா இருக்காங்க.
ம்.
ஒருத்தங்களுக்கு வந்து உணர்ச்சி பூர்வமா, கோவமா, எமோஷ்னலா சொன்னாதான் பிடிக்கும், அப்பதான் அவங்க யோசிப்பாங்க அப்படின்னு.
ம்.
என்னோட பாணி எப்படின்னா, காலங்காலமா எவ்வளவோ விஷயங்களை சொல்லிட்டோம், ஆனாலும் இன்னும் திருந்துற மாதிரி இல்லை.
ம்.
அப்ப என்னதான் பண்றது? இன்னொன்னு, பெண்ணியம் அப்படிங்கிறதுக்கு இருக்கிற ஒரு தவறான ஒரு பிம்பம் என்ன அப்படின்னா, பெண்ணியவாதிகள்னா ஆண்களுக்கு எதிரானவர்கள், பெண்ணியம் என்பது ஆண்களுக்கு எதிரானது.
ம்.
அப்படி கிடையாது. நான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்ற மாதிரி பெண்ணியம் என்பது ஆண்கள் அப்படிங்கிற தனி நபர்களுக்கு எதிரானது அல்ல, ஆணாதிக்க கருத்துக்களுக்கு எதிரானது. இது ஆண்கள்கிட்டயும் நிறைய இருக்கு, சில பெண்கள்கிட்டயும் இருக்கு. அதுதான் பெண்ணியம்ங்கிறது.
ம்.
அப்போ அந்த மூளைச்சலவைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களை நம்மளோட நண்பர்களா நம்ம சேர்த்துக்கிட்டு புரிஞ்சுக்கோப்பா இதுதான் அப்படின்னு பேச வேண்டியதா இருக்கு.
ம். ம்.
அது நிறைய பேர் ரொம்ப லைட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா அப்படி பார்க்கல, ஒரு டீ குடிச்சிட்டே உட்காந்து பேசுற உரையாடல் மாதிரி தான் நான் பாக்குறேன். நான் ஒரே ஒரு விஷயம் தான் என்னோட எழுத்துல பாக்குறேன், எளிமையா வாசிக்கிறவங்களுக்கு புரியுதா, இன்னொன்னு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துதா, ஆமால இந்த மாதிரி எனக்கும் நடந்திருக்கு, இந்த மாதிரி நானும் கேள்விப்பட்டிருக்கேன், அது ரெண்டு தான் வச்சுக்கிறேன்.
ஒரு ம்.
மற்றபடி யார் மேல எனக்கு கோவம் இல்லை. இந்த கோவம் எல்லாம் வந்து இந்த கருத்தாக்கங்கள் மேலதான். ஏன் காலங்காலமாக இது உருவாக்கப்பட்டிருக்கு, ஏன் நம்ம அதை தூக்கி பிடிக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இஷ்யூவை டீல் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் என்னோட விஷயமா இருக்கு.
சிறப்பு. அது வந்துட்டு ரொம்ப அழகாவே வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஈராயிரம் குழவிகள் 2K கிட்ஸ்க்கு அழகா போய் சேருது அப்படின்னு சொல்லலாம். நீங்க சொன்ன மாதிரி இந்த வாசிப்புன்னு எடுக்கும் பொழுது இன்னைக்கு வந்துட்டு எல்லாருமே ரொம்ப குறைவா தான் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல இந்த எழுத்துகள் சமூகத்துல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஏற்படுத்தும்.
ஆ.
என்னன்னா அவங்க வந்து குறைவாக தான் வாசிக்கிறாங்கன்னு நம்ம சொல்றோம். இப்போ என்னோட அனுபவத்துல எடுத்துட்டேன்னா, துப்பட்டா போடுங்க தோழி வந்து 2K kids, நீங்க சொல்ற ஈராயிர குழவிகள் கிட்ட நல்லா ரீச் ஆயிருக்கு.
ஆமா. ம்.
அவங்க எல்லாமே ஓப்பனா இருக்காங்க. இப்போ வந்து படிக்கிறப்போ எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் வந்து ஒரு 2 hours 3 ஹவர்ஸ்ல நான் இதை படிச்சுட்டேன், இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப ரிலவெண்ட்டாக இருக்குங்கிறாங்க.
ம்.
இப்போ அவங்க எப்படி அதை வந்து வெளிப்படுத்துறாங்கன்னா, ரீல்ஸ் போடுறாங்க நிறையா.
ம்.
எனக்கு வந்து காதலில் தோல்வி அடைந்து விட்டீர்களா, திரும்ப திரும்ப காதலியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பிரேக்கப் வந்தாலும் பரவாயில்ல, திரும்ப திரும்ப காதலிங்கன்னு சொல்லி நான் ஒன்று எழுதியிருப்பேன், ஒரே காதல் ஊரில் இல்லையடா.
ஆ. ம். ஆமா.
அப்போ அதை எடுத்து போட்டு அது வந்து ஒரு 5000 6000 லைக்ஸ் அப்படி போயிட்டு இருக்கு. அப்போ இவங்களுக்கு வந்து என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு அதை நம்ம கொடுக்குறோங்கிறப்போ அதை மாத்திரம் எடுத்து யாரோ ஒருத்தங்க தான், அவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது, வாசிச்சு ஒருத்தங்க எடுத்து போடுறாங்க அந்த கோட்டை.
புரிஞ்சுக்கணும். ம்.
அப்போ அது வந்து நிறைய ஆசுவாசத்தை கொடுக்குது. அது கீழே வர்ற கமெண்ட் எல்லாமே அவங்க என்ன சொல்றாங்க, காலங்காலமா வந்து காதலை வந்து புனிதப்படுத்தி ஒரு குளோரிஃபை பண்ண சமூகம் தான் நம்மளோடது.
ம்.
ஒரே காதல் தான் இருக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாது, ஒரு செடியில ஒரு பூ தான் பூக்கணுங்கிற மாதிரி ஒரு முறை தான் பூக்கும்.
ம்.
இதெல்லாம் வந்து செயற்கையானது.
அப்படி கிடையாது. இயல்புல நமக்கு நிறைய பேரை பிடிக்கும். அப்புறம் ஒரு கட்டத்துல அவங்க வந்து வாழ்க்கையில பயணத்துல வராம போவாங்க. அதுக்கப்புறம் வேறொருட நம்ம சேர்ந்து பயணிப்போம். இது இயல்பு தான். அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம சொல்றப்போ அவங்களுக்கு எளிமையா ஈர்க்குது. அது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்குது. ஓகே, நீ வந்து என்னை ஜட்ஜ் பண்ணல, இல்ல நான் இப்படித்தான் இருக்கேன், நீ என்னை ஜட்ஜ் பண்ணல.
ம்.
அந்த தாக்கம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்த கொடுக்குது. ஓகே, என்னால் முடியும். ஏன்னா நம்ம வந்து நெகட்டிவாக ஜட்ஜ் பண்ணிகிட்டே இருந்தால் அவங்க they will not come out. அவங்க வந்து வெளியவே எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஒரு நல்ல எழுத்துங்கிறது நிச்சயமாக அவங்கள பாதிச்சு ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான ஆளுமையை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் நம்புறேன்.
அந்தந்த தலைமுறைக்கு ஏத்த மாதிரி எழுதும் பொழுது அது வந்துட்டு போய் சேருது அப்படின்றது உண்மையாவே எங்களாலையும் பார்க்க முடியுது.
கண்டிப்பா.
நீங்க உங்களுடைய நூல்ல நிறைய திரைப்படங்களை பத்தியும் ஆவணப்படங்களை பத்தியும் நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. எங்க நேயர்களுக்காக முக்கியமா நான் இவ்வளவு நாள் பெண்ணியம் நினைச்சு ஏதோ ஒரு படத்தை நீங்க அதுல உடைச்சிருந்தீங்க. அந்த சாராஸ் அப்படின்ற படத்தை எடுத்துக்காட்டா சொல்லி வேற ஏதோ ஒரு படத்தை உடைச்சிருந்தீங்க.
ஆமா.
இந்த ஏதாவது நீங்க கட்டாயமா பார்க்க வேண்டிய முக்கியமான 5 பெண்ணிய திரைப்படங்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க மேம்.
ம் ம் சொல்லலாம். சாராஸ் கண்டிப்பா பார்க்கலாம்.
சாராஸ்.
அப்புறம் what will people say அப்படின்னு ஒரு நார்வேஜிய திரைப்படம் பத்தி சொல்லியிருப்பேன் அது. அப்புறம் மோஸ்ட்லி சன்னின்னு ஒரு படம், அது சன்னி லியோன் பத்தி எடுத்திருப்பாங்க.
ம்.
சன்னி லியோன் தெரியும், அவங்க ஒரு போன் ஸ்டாரா அறியப்பட்டவங்க.
ஆ. ம்.
ஆனா அந்த பெண் அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற போராட்டம், ஏன் நம்ம எப்படி வந்து நம்ம ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்கக்கூடாது, தீர்வு யார் மேலேயும் தீர்ப்பு எழுதக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம்.
ம். ம்.
அப்படிங்கிறப்போ அது கண்டிப்பா வந்து நம்ம பார்க்க வேண்டியது. இது நான் சொல்றது எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டான பெண்ணிய திரைப்படங்கள் நான் சொல்ல வரல.
ம்.
பட் ஒரு ஒரு ஆங்கிள் உங்களுக்கு கொடுக்கும்.
ம்.
ஒரு ஒரு வந்துட்டு ஒரு என்ன அந்த ஒரு அப்ஜெக்டிவா அவங்கள பார்த்தது, ஒரு சதை பிண்டமாக அந்த பெண்ணை பார்த்தது, போன் ஸ்டாரா மாத்திரம் பார்த்து அவங்கள வந்து ஒரு கிளுகிளுப்பான ஒரு இவங்களா பார்த்ததை மாறி அந்த பெண்ணுக்கு அவங்க விரும்பி தான் அந்த போன் ஸ்டாருக்கு வந்திருக்காங்க. அப்போ ஏன் நான் இதுக்கு வந்தேன் அப்படிங்கிறது அவங்க அதில் அழகாக சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற வலிகள், வேதனைகள், போராட்டங்கள் எல்லாமே அதில் வந்துடும். அப்புறம் வந்து கோர்ட்டுன்னு இல்லை ஃபயர் பிராண்டுன்னு ஒரு மராத்தி படம், அதுவும் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் அதை அணுகி இருக்கிறத நான் பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சம்திங் லைக் எ வார் அப்படின்னு தீபா தன்ராஜ் அவங்களோட படம்.
ம்.
அது வந்து ரொம்ப முக்கியமாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்னு சொல்லுவேன். ஏன்னா அது பெண்ணிய திரைப்படம், அது ஆவணப்படம் தான்.
ம்.
எப்படி அப்படின்னா நம்மளோட ரீப்ரொடக்டிவ் ரைட்ஸ் அதை எப்படி அரசு வந்து தன் கையில் எடுத்துக்குது, பெண்களோட ரீப்ரொடக்டிவ் ரைட்ஸ் அப்படிங்கிறத இந்தியாவோட பாப்புலேஷன் பாலிசியை முன் வச்சு அவங்க பேசியிருப்பாங்க.
ம்.
அப்போ லேப்ராஸ்கோபி வந்துட்டு பண்ணுற முகாம்கள்லாம் ரொம்ப நடக்கும்.
ம்.
90ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடுனாவே பெண்களுக்கு லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை தான் அப்படின்னு வச்சுட்டு அதில் அவங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எதுவுமே அவங்களோட கன்சர்ன்டே கேட்க மாட்டாங்க.
ம்.
ஜஸ்ட் போய் பண்ணிட்டு வந்துருவாங்க. அதுல ஒரு டாக்டர் ரொம்ப பெருமையா சொல்லுவாரு, நான் ஒரு சர்ஜரி வந்து 7 மினிட்ஸ்ல பண்ணிடுவேன் அப்படிம்பாரு. அப்போ வந்து எவ்வளவு நமக்கு அதை முடிச்சுட்டு பெண்கள் படுத்திருக்கிறத பார்த்தாவே ரொம்ப மனதை உலுக்குற ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அது அப்புறம் வந்து ஏன் வாசக்டமிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பேசுறது இல்லை.
ம்.
ஆண்களுக்கான கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடுக்கான விஷயத்த நிறைய பேருக்கு வாசக்டமினா என்னன்னு தெரியாது. ஸோ ஆமா, அப்போ அந்த படங்கள்.
எனக்கே தெரியல, படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பா பார்க்கணும்.
ம்.
இந்த கிரேட் இண்டியன் கிச்சன் கூட அந்த மாதிரி தான். இது எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்ட் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு ஒரு பார்வையை கொடுக்குது. ஒரு படத்துல ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நல்ல விதமா கொடுத்தாவே அதுவே ஒரு சின்ன மாற்றமாக நான் பார்க்குறேன்.
ம். சிறப்பு. இன்னைக்கு நிறைய புதினங்கள் வந்துட்டு திரைப்படங்கள் ஆக்கப்படுது நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இந்த புதினங்கள்ல இருக்கக்கூடிய கதை கருவை அடிப்படையா கொண்டு திரைப்படங்களுக்கு ஏத்த மாதிரி எடுக்கக்கூடிய இயக்குனர்களும் இருக்காங்க. புதினத்தையே அப்படியே கொஞ்சம் கூட மாறாம எடுக்கக்கூடிய இயக்குனர்களும் இருக்காங்க. பொதுவாவே இந்த மாதிரி புதினங்கள் திரைப்படங்களா ஆக்கப்படுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு இயக்குனரா? அதுல கதை கரு மட்டும் எடுத்துக்கொண்டு அப்படி இயக்கலாமா, இல்ல புதினங்களை அப்படியே தான் இயக்கணுமா? உங்களுடைய பார்வை?
அது வந்து எப்படின்னா அந்த புதினத்தை பொறுத்த விஷயங்க.
ம்.
அதுல ஏன்னா புதினம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எழுத்துன்னு வாசிக்கிறப்போ ஒருத்தருக்கு ஒரு கற்பனை இருக்கும்.
ம்.
அழகான பெண் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கற்பனை இருக்கும், எனக்கு ஒரு கற்பனை இருக்கும்.
ம். ம்.
அழகான ஆண்னா வேற வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அதை வச்சு நம்ம கற்பனையிலேயே நிறைய பிம்பங்களை உருவாக்கியிருப்போம்.
ம்.
அப்போ வந்து ரொம்ப அதை வாசிச்சதை அப்படியே திரையில கொண்டு வர்றதுங்கிறது இயக்குனருக்கு மிகப்பெரிய சவால் தான்.
ம்.
எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு அழகான பெண்ணையோ அழகான ஆணையோ காட்டுறது அப்படிங்கிறது. அதையும் தாண்டி அந்த புதினங்கள் வந்து படங்களா வெளியில வருது அப்படின்னா அந்த எழுத்தாளரும் இயக்குனரும் தான் பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
எதெல்லாம் நான் எடுத்துக்க முடியும், எதெல்லாம் முடியாதுன்ட்டு அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு ஒற்றை பார்வைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அது பிரச்சனை இருக்காது. நான் இதெல்லாம் தான், ஏன்னா விஷுவலா என்னால் இதெல்லாம் தான் பண்ண முடியும்.
ம்.
அவங்க வந்து நினைச்சு பார்க்கறதோ இல்லை அவங்களோட எண்ண ஓட்டங்களோ எழுத்துல அழகா வரும், அதை திரையில கொண்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய சவால்.
ம். சிரமமா இருக்கும்.
ஆமா, அப்போ இதெல்லாம் தான் என்னால் பண்ண முடியும், இதெல்லாம் நான் பண்ண முடியாது அப்படிங்கிறத எழுத்தாளரும் அந்த இயக்குனரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவெடுத்தாவே ரொம்ப அழகான திரைப்படங்கள் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இயக்குனர்.
அது நிறைய பண்ணணும். ஆக்சுவலாக நம்ம வந்து கதைகளே இல்லை அப்படின்னு சொல்கிறோம், ஆனால் நிறைய அழகான ரொம்ப அருமையான புனிதங்கள்லாம் சாரி புதினங்கள் எல்லாம் இருக்குது, நாவல்கள்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
தமிழ்ச்செல்வி அவர்கள் எழுதிய கண்ணகி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையான ஒரு நாவல். ஸோ அதெல்லாம் ஏன் திரைப்படமா இன்னும் வரலன்னு எனக்கு தெரியல.
ஆ.
ரொம்ப அந்த கண்ணகிங்கிற கேரக்டருக்கு அவங்க ஏன் அந்த பேர் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கதை ஒரு அடித்தட்டுல வெளிநாட்டுக்கு வேலை போய் வேலை செய்யற ஒரு பெண்ணோட கதையை அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பெண் எழுத்து எல்லாம் இந்த புதினங்கள் எல்லாமே திரைப்படங்களா வரணும். அந்த இயக்குனர்களும் மனசு வைக்கணும்.
அப்படி. உறுதியா புதினங்கள் திரைப்படங்களா வர்றது ஒரு வளர்ச்சி தான் உண்மையாவே நம்ம வந்துட்டு பார்க்கும்பொழுது.
கண்டிப்பா.
எங்களுக்கு ஒரு 5 நூல்கள் சொல்லணும், பெண்ணிய நூல்கள், தமிழ்ல இருக்கக்கூடிய சிறந்த பெண்ணிய நூல்கள் நீங்க எது பாக்குறீங்க?
இப்படி எல்லாம் கேள்வி கேட்டீங்க.
இது வந்து 5ன்னுலாம் சுருக்கிற முடியாது.
ஓகே. ஏதோ உங்களுக்கு பிடித்த ஏதாவது பிடித்த நூல்கள், பெண்ணிய நூல்கள்.
இவரு Tamil, ஆமா, தமிழ்ச்செல்வன் தோழரோட நூல்கள் எசப்பாட்டு இருக்கு, அம்பை அவங்களோட வீட்டின் மூலையில் சமையலறை, இவங்களோட தமிழ்ச்செல்வியோட இது என்ன சொல்றது, இப்போ சொன்னேன் கண்ணகி, ஆமா, பாமாவோட கருக்கு, இந்த நூல்கள் எல்லாமே நம்ம படிக்கணும்.
ஆ. ம். கண்ணகி. ஆ.
இப்போ லேட்டஸ்டா முதல் பெண்கள், நிவேதா லூயிஸ் அவர்களோட முதல் பெண்கள்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபலட்சுமி எழுதின ஆண்கள் நலம், அது வந்து ஒரு புதிய முயற்சியா நான் பார்க்குறேன்.
தீபலட்சுமியோடைய. ஆ.
அப்புறம் கமலி அவங்களோட ஹார்மோன் விளையாட்டு, நான் இப்போ சொன்னேன் இல்லையா, சுகப்பிரசவம்ங்கிறத ஒரு கேள்விக்குள்ளாக்குது.
ம். ம். ம்.
அப்போ எனக்கு இவ்வளோ வலி வேதனை அதில் இருக்குது, ஏன் இது வரைக்கும் நீங்கள் பண்ணலை அப்படிங்கிறது.
ம்.
ஸோ அது. அப்புறம் பிருந்தா தோழரோட நூல்கள், ஒற்றை பெற்றோர், கதவு திறந்ததும் கடல், ஒற்றை பெற்றோரோட அனுபவங்கள் அப்படிங்கிறது.
ம்.
அப்புறம் வந்து கழிவறை இருக்கை, லதா தோழரோடது.
லதா. ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்டம், செலின் ராய் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க.
ம். சரி.
உச்சக்கட்டம்ங்கிறது அந்த ஃபேக்காக பெண்கள் ஏன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் ஆய்வுகள் படி கொடுத்துருப்பாங்க.
ஓ.
அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு விஷயத்தை உடைச்சு நம்ம பேச வேண்டியதாக இருக்குது.
ம்.
பெண்ணுக்கான விஷயங்கள்லாம் ஓகே, அடிப்படை வாழ்வாதார பிரச்சனைகளும் இருக்கு. ஆனால் காமம் சார்ந்து பேசுறது ரொம்ப கம்மியாக இருக்கு.
ம்.
உடனே காமம் சார்ந்து பெண்கள் ஒரு கவிதை எழுதினாவோ ஒரு கதையை எழுதினாவோ நீ இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. என் விஷயத்தை நான் பேசாம வேற யார் பேசுவான்னு.
ம்.
இவங்க வந்து அது புனைவில்லாம கட்டுரைகளா ஒரு நூலா கொண்டு வர்றப்போ அது அப்படியே வந்து என்ன சொல்றது, நெத்தி அடி மாதிரி இருக்கு.
ம்.
ஸ்ட்ரெயிட்டா வந்து பாயிண்ட்டுக்கு வந்துடுறாங்க. அதுல புனைவெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுதான் விஷயம், ஏன் பெண்கள் வந்து ஏன் இப்படி இருக்காங்க, ஆண்கள் ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து எனக்கு இப்போ தோணுனது. இன்னும் லிஸ்ட் அவுட் பண்ணோம்னா நிறையா இருக்கும்.
நிறைய இருக்கு. உறுதியா. ரொம்ப நன்றியா.
அப்புறம் ஜீவசுந்தரி தோழரோட நூல்களும், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், ஓவியா தோழரோட நூல்கள், பெண்ணும் ஆணும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஆ. நிறையா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி நீங்க படிச்சதை எங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டதுக்கு. நிறைவான கேள்வியா, இன்னைக்கு இருக்கக்கூடிய எழுத்துலகம் எப்படி இயங்கிட்டு இருக்கு, வரக்கூடிய காலங்கள்ல அது எப்படி இயங்கும் அப்படின்னு நீங்க உங்களுடைய விஷயம், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன இருக்கணும்? இது சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கா உங்களை பொறுத்த வரைக்கும்?
ஆக்சுவலாக எழுத்துலகம் அப்படிங்கிறதுல ilakkiyam, அப்புறம் ilakkiyam அல்லாதது ஆப்புனைவு அப்படின்னு சொல்லலாம்.
எல்லாமே.
ilakkiyam பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது, ஸோ அதை தள்ளி வச்சிடலாம்.
ம். ம்.
ஆப்புனைவு பொறுத்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். எல்லாருமே எழுத ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அவங்களோட எழுத்த கட்டுரைகளாகவும் கொண்டு வர்றாங்க, நூல்களாகவும் கட்டுரைகளாக வர்றதை. ஃபேஸ்புக் அப்படிங்கிறது ஒரு கம்யூனிட்டி ஜேர்னலிஸ்ட் மாதிரி ஆயிடுது. அதனால நிறைய வந்து பாதகங்கள் இருக்கலாம், நெகட்டிவ்ஸ் நிறையா இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒவ்வொருத்தரையும் எழுத தூண்டுது அந்த விஷயம். ஃபேஸ்புக் ஆகட்டும், மற்ற ஊடகங்கள் ஆகட்டும். இப்போ எழுதுறப்போ ஓகே நமக்கும் எழுத வரும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க.
ம்.
தனக்கான விஷயங்கள்லாம் வந்து அதில் ரைஸ் பண்ணுறாங்க.
ம்.
குறிப்பாக பெண்கள், இது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு அவங்க சொல்றது எல்லாமே இது வரைக்கும் காலகாலமாக ஒரு பிம்பத்தை கட்டமைச்சது எல்லாத்தையுமே உடைக்குது.
சரி.
ஸோ அவங்க வந்து நல்ல ஒரு பாதையில தான் போயிட்டு இருக்காங்க. ஆப்புனைவை பொறுத்த அளவுக்கு நல்லாவே இருக்கு. அரசியல் பேசுறாங்க, சமூக பிரச்சனைகள்ல குரல் கொடுக்குறாங்க, எழுதுறாங்க நிறையா. அப்ப இது வந்து ரொம்ப ஆரோக்கியமா தான் நான் பார்க்குறேன்.
ரொம்ப ஆழமான தகவல்களை, பெண்ணியம் சார்ந்த புரிதல்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நிறைய நீங்க நூல்கள் எழுதணும், அந்த ஈராயிரம் குழவிகள் நிறைய படிக்கணும் அப்படின்றது எங்களுடைய விருப்பமா இருக்கு. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி தோழர், வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
உங்க சேனல் மூலமா, மின்னம்பலம் சேனல் மூலமா நான் வாசகர்கள்கிட்டயும் உரையாட முடிஞ்சது.
கண்டிப்பா.
அருமையான கேள்விகள் கேட்டீங்க.
நன்றி.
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 சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.